காமேஸ்வரரும் காமேஸ்வரியும் அம்சங்களாக இதயத்தில் இருந்து சம்பாஷித்த போது பிறந்ததுதான் 18 வித்தைகள் எனப்படும். ஞானமாகிய தாமரை மலரில் அதன் ரசத்தை இந்த தெய்வீக தம்பதிகள் அனுபவிக்கின்றார்கள். அகம் பிரம்மாஸ்மி என்ற ஞானத்தில் பெறுகிற சுரூபானந்தத்தை ஈஸ்வரனும் ஈஸ்வரியும் பானம் செய்கிறார்கள். இந்த ஹம்சங்கள் மூலம் வெளிப்பட்ட வித்தைகள் வேதங்கள் 4, ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதம். அங்கங்கள் 6, சிக்ஷை, கல்பம், வியாக்கரணம், நிருக்தம், சந்தஸ், ஜோதிஷம். வித்தைகள் 8, தர்மசாஸ்திரம், புராணம், மீமாம்சை, நியாயம், மகாவித்தை, ஸ்ரீவித்யை, அபரவித்யை, பரவித்யை ஆக 18. ஹம்சம் என்பதில் ஹ பரமேஸ்வரனும் சாவில் ஹம்சி என்ற பரமேஸ்வரியும் பிரசன்னமாயிருக்கிறார்கள். அநாகத சக்கரத்தில் இருதயம் என்ற தகராகாசத்தில் நடராஜாவாகவும் சிவகாமியும் இருக்கிறார்கள். இருதய துடிப்பு நடராஜாவின் ஆட்டமே.